நடைபெற்று வருகிறது.
ஃபஸ்ட்டு சாமிக்கு பூவெலாம் வச்சுட்டு திரிச்செல்லாம் காலைல ஏற்றின திரியெல்லாம் எடுத்துகிட்டு பழைய
அது தொடர்பான காட்சிகளையும் பார்க்கிறோம். வடசென்னை பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் சென்னை திருவொற்றியூர் அருகே விம்கோ நகர் மெட்ரோ நிலைய பார்க்கிங்குக்குள் நீர் புகுந்திருக்கிறது.
திரியெல்லாம் எடுத்துகிட்டு புது திரி போட்டு அதுக்கப்புறம் பூவெலாம் வச்சுட்டு வாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வாசப்படியை நல்லபடியாக எனக்கு தெரிஞ்ச கோலத்தை 2-3 வாட்டி போட்டேன். எனக்கு கோலமே போட தெரியாது. அதனால தான் நீங்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி கீக்கி வைக்கிறேன். எனக்கு கோலமே சுற்று போட்டாலும் கோலம் போட தெரியாது.
விம்கோ நகர் மெட்ரோ ரயில் நிலைய வாகன நிறுத்தத்தில் புகுந்த நீரை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் செஞ்சுட்டு சாமிக்கு நான் விரதம் இருக்கனால சாப்பாடெலாம் செஞ்சுட்டு அதுக்கு விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சுட சுட சாதம், அதுக்கப்புறம்
திருவொற்றியூர் அருகே விம்கோ நகர் மெட்ரோ நிலைய பார்க்கிங்குக்குள் நீர் புகுந்திருக்கிறது. தொடர் கனமழையின் காரணமாக திருவொற்றியூர் அருகே விம்கோ நகர் மெட்ரோ ரயில் நிலைய பார்க்கிங்கில் நீர் புகுந்திருக்கிறது.
படையல் போட்டு ரெடி பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் படையல் போட்டு தீபம்லாம் ஏற்றியாச்சு நல்லபடியாக.
தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம்.
இன்றைக்கி ஒரே காற்றுல அவிஞ்சு அவிஞ்சு போயிடுது, குளிர்ந்து குளிர்ந்து போயிடுது, எரிய மாட்டேனுது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் அப்புறம் சாமிக்கு படையலும் போட்டாச்சு. சுட சுட சாதம், அவரைக்காய் போட்டு சாம்பார், அப்பளம். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாரி ஒரு ஆப்பம்னு ஒன்று செஞ்சேன்.
வடசென்னை பகுதியில் கனமழை பெய்து வருகிறது.
எனக்கு சுமாராக செஞ்சேன்.
டித்வா புயலின் தாக்கத்தின் காரணமாக சென்னையில் கடந்த 3 நாட்களாக மழை நீடித்துக் கொண்டிருக்கிறது.
அதுக்கப்புறம் பீட்ரூட் கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் நல்லபடியாக நாங்கள் சாமி கும்பிட்டோம்.
இன்றும் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது.
எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் நல்லபடியாக ஏற்றியாச்சு.
அந்த வகையில் வடசென்னை பகுதியில்